Praise the Lord dear friends. இந்த உயர்த்தும் சிந்தனைக்கு நான் உங்களை வரவேற்கிறேன். இந்த நாள் உங்களுக்கு பெரிதான ஆசீர்வாதமாக இருப்பதாக. கர்த்தருடைய அளவில்லாத கிருபை, அவருடைய தயவு உங்கள் வாழ்க்கையில் இருப்பதாக. இந்த நாளிலே கூட நாம் தியானிக்க போகிற காரியம் என்னவென்றால் களிம்பை நீக்குதல். அது என்ன களிம்பை நீக்குதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த தங்க நகையில் பார்த்தீங்கன்னா, தங்க நகை வெள்ளி நகைகளில் பார்த்தீங்கன்னா களிம்பை நீக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் ஒரு முறை ஒரு பழைய நகையை எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புது கோல்டு வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய தங்க நகையை எடுத்துகிட்டு நகை கடைக்கு போயிருந்தோம். அந்த நகைக்கடை வியாபாரி அந்த கோல்டை பார்த்துட்டு என்ன சொன்னார், இதில் நிறைய சோப்பு டஸ்டெல்லாம் இதில் செட்டில் ஆகிருக்குது. ஸோ அதனால் வந்து ஃபயரை வச்சு இதை க்ளீன் பண்ணணும், தீ தீயில வாட்டி இதை க்ளீன் பண்ணணும்னு சொன்னார். நாங்கள் சரி அப்படின்னோம். அப்போ அவர் என்ன செஞ்சார்னா, அந்த நகையை எடுத்து நல்ல ஒரு ஃப்ளேமில், நல்ல ஒரு இன்டென்சிவான ஒரு நல்ல ஒரு தீயில வந்து அதை வாட்டினார். வாட்டி முடித்ததுக்கப்புறம் பார்த்தா அந்த நகை ரொம்ப கருப்பாக அசிங்கமாக இருந்தது. ஆனால் அவர் என்ன பண்ணார், அதை தட்டி காட்டினார். தட்டினப்ப நிறைய டஸ்ட்டு வெளியே வந்தது. அவர் சொன்னார், இவ்வளோ டஸ்ட்டு வந்து இதில் இருந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். ஸோ தீயை கொண்டு அதில் இருக்கிற சோப்பு டஸ்டெல்லாம் வந்து அவர் நீக்கி விட்டார். எங்களுக்கு அந்த நகையை பார்த்தா ரொம்ப என்னடா அவ்வளோ கருப்பாக அசிங்கமாயிடுச்சுன்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் அவர் அதை ஹாப்பியாக எடுத்துகிட்டு அது என்ன வெயிட் இருக்குதுன்னு பார்த்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஏசாயா ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம் சொல்லுகிறது பாருங்கள். இந்த வசனம் சொல்லுகிறது, நான் என் கையை உன்னிடமாய் திருப்பி உன் களிம்பு நீங்க உன்னை சுத்தமாய் புடமிட்டு உன் ஈயத்தையெல்லாம் நீக்குவேன் அப்படின்னு சொல்லுகிறது. கர்த்தர் சொல்லுகிறாரு, அவர் கையை நீட்டி நம்மை புடமிட்டு நம் களிம்பை நீக்கி நம்முடைய ஈயத்தையெல்லாம் நீக்கி விடுவாராம். இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற இந்த வாழ்க்கை, நாம் அனுப்பப்பட்டவர்கள், அழைக்கப்பட்டவர்கள். ஆனால் இந்த உலகத்தில் வாழ்கிற நம்மிடத்தில் சில கர்த்தருக்கு பிரியமில்லாத சில கேரக்டர்ஸ், கர்த்தருக்கு பிரியமில்லாத சில அசுத்தங்கள், பாவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் ஒட்டியிருக்கலாம். அது எப்படி நம்முடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரிசுத்தாவியானவர் என்னும் அக்கினிக்கு நம்ம இடம் கொடுக்கும்போது அந்த தேவன் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அந்த களிம்பை, அந்த ஈயத்தை, அந்த அழுக்கை, கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை அகற்றி விடுகிறார். அது மிகவும் கர்த்தருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கையாக அது மாறிவிடுகிறது. பசும் பொன்னை போல அவர் நம்மை மாற்றி விடுகிறவராக இருக்கிறார். எப்படி அந்த நகை வியாபாரி எப்படி அந்த நகையை சுத்தம் பண்ணாரோ, அவர் கையில் நாங்கள் அந்த நகையை கொடுத்தோமோ, அதே போல் நம்முடைய வாழ்க்கையை நாம் கர்த்தருடைய கரத்தில் கொடுப்போமானால், பரிசுத்தாவியானவருக்கு இடம் கொடுப்போமானால், நிச்சயமாக நம்முடைய களிம்பை ஈயத்தை அவர் நீக்கிடுவார். நாம் இப்போது ஜெபத்தோடு முடிப்போம். நல்ல பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற களிம்பு, எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற ஈயம் போன்ற கர்த்தாவே எல்லா அழுக்குகள், கந்தைகள், உமக்கு பிரியமில்லாத காரியங்கள் நீங்கும்படிக்கு தகப்பனே எங்களை உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் என்னும் அக்கினி கர்த்தாவே எங்களை சுத்த பொன்னாக மாற்றட்டும் ஆண்டவரே. எங்களை ஆசீர்வதிங்க, வழிநடத்துங்கப்பா. இந்த ஜெபத்தை கர்த்தாவே, இந்த வார்த்தையை கேட்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய அளவில்லாத கிருபை இரக்கங்கள் ஆண்டவரே சுபிட்சமாய் வரட்டும் ஆண்டவரே. கிருபை தாங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. Thank you.